மாதிரி ஆ கீழே போடுங்க. ஏன் துப்புதீங்க? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. முதல்ல இப்படி திரும்புங்க, இப்படி நின்னுங்க, இப்படி நின்னுங்க. ஆ, இப்படி நின்றுட்டு கையை உள்ள விடணும். சரியா? ரெடியா? ஐயோ, கையை உள்ள விடுங்க, கையை உள்ள விடுங்க. நல்லா ஆழமாக விடுங்க, தண்ணி ஆழமாக விடுங்க, நல்லா ஆழமாக விடுங்க. ஆ ஆ குடிங்க.
ஏ ஏங்க
சரிங்க, தண்ணி கைக்குள்ளே விடுங்க, நல்லா ஆழமாக விடுங்க, நல்லா ஆழமாக விடுங்க. ஆ ஆ ஆ போதும் போதும், நிப்பாட்டுங்க. குடிங்க.
ஏங்க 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 கண்ணாடி மாதிரி இருக்க. ஏங்க கண்ணாடி மாதிரி இருக்க. தண்ணி கண்ணாடி தண்ணி தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்குங்க. ஏங்க கண்ணாடி தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்கு. தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்கு.
அப்படிங்க.
எப்பா அப்படி
ஏங்க தண்ணி சர்பத்து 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 குடிப்பீங்களா?
தண்ணி ஏடா அடிக்காத, இறந்துருவேன்.
சர்பத்து.
ஏங்க தண்ணி க கண்ணாடி மாதிரி இருக்கு.
அட்டிங்க அக்கா மக்கா.
கமக்கண்டா சொல்ல அப்ப சொல்லத்தானே செய்தேன்.
நான்
ஏங்க தண்ணி சர் தண்ணி த சர் ஏங்க தண்ணி சர்பத்து மாதிரி இருக்கு. சொல்ல மறந்துட்டேன். ஏங்க சும்மா கூமாப்பட்டி மாதுளம்பழத்தை எப்படி சாப்பிடணும்னு சொல்லித்தரேன். இப்படியா சாப்பிடா?
கண்ணை மூடுங்க.
ஏங்க
ஆ
ஏங்க
மாறின்னு சொல்லுங்க.
ஏங்க ஏங்க சொக்க மாதிரி இருக்கு. சொ சொ இது காம இதை வைக்கணுமா? ஏங்க சொர்க்க மாதிரி இருக்கு.